ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த பூஜை கூடைக்கெல்லாம் கைப்பிடி எப்படி போடுறது அதை பற்றி தாங்க நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க. அதனால் வந்து இந்த கைப்பிடி வந்து எந்த அளவுக்கு போடணுன்றதை நான் கரெக்டாக சொல்கிறேன். வாங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் அந்த அளவு எப்படி எடுக்கிறேன், எப்படி கைப்பிடி போடுறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கூடை வந்து நான் சைஸு அளவு எல்லாமே ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் அதை பற்றி சொல்ல தேவையில்ல. இப்போ கைப்பிடி மட்டும் எப்படி போடுறது அதை பற்றி சொல்கிறவங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஒம்பது வந்து வருது. இந்த ரோஸ் கலர் வந்து ஒம்பது நாட்டு போட்டிருக்கோம். இதில் சென்டராக பார்த்து ஒரு ஒரு ரெண்டு ஒயர் விட்டுட்டு நீங்கள் மூணாவது ஒயரில் வந்து நீங்கள் சொருவிக்கிங்க. மூணாவது ஒயரில் வந்து எப்படி சொருகணுன்னா, எவ்வளோ அளவு எடுக்கணுன்னா, நான் வந்து இப்போ அந்த உள்ளே வைக்கிற ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேங்க. அஞ்சு ஒயர் வந்து மூணு அடியில் வந்து கட் பண்ணியிருக்கேன். மூணு அடியில் அஞ்சு ஒயர் ரோஸ் கலர் ஒயர் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அது மேலே வர்ற அந்த ரெண்டு ஒயர் பார்த்திங்கன்னா அது வந்து அஞ்சரை அடியில் கட் பண்ணிக்கினேங்க. அஞ்சரை அடியில் வந்து என்கிட்ட வந்து கலர் வந்து பச்சை கலர் வந்து தீர்ந்து போயிடுச்சு. அதனால் பச்சை கலர் இல்லை. நீங்கள் வந்து அந்த மேலே போடுற ஒயர் வந்து நீங்கள் பச்சை கலர் வச்சுக்கிங்க. பச்சை கலர்னால் நீங்கள் டபுள் கலர் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் ஒரு கலர் வந்து உள் ஒயராகவும் இன்னொரு கலர் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஒயராகவும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்போ ரோஸ் கலர்லேயே எல்லா கலரும் எடுத்ததுனால இப்போ மூணு ஒயர் மூணு அடியில் வந்து அஞ்சு ஒயர் கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு ஒயர் வந்து அஞ்சரை அடியில் கட் பண்ணிக்கினேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ அந்த ரோஸ் கலர் பின் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒம்பது போட்டதுனால இந்த சைடு நாலு, இந்த சைடு நாலு, எட்டு போச்சுன்னா நடுவில் ஒரு ஒயர் இருக்கும். அந்த நாட்டில் வந்து நம்ம அந்த அஞ்சு ஒயர் எடுத்துருக்கோம்ல, அதை வந்து நம்ம வந்து சொருவி உள்வாட்டமாக சொருவி வெளியில் வந்து பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே சரிசமமாக வச்சு பார்த்துக்குங்க. சரிசமமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ஒயர் வந்து அஞ்சரை அடியில் எடுத்தோம்ல, அது வந்து மேல் வாட்டமாக விட்டு அதிலே அந்த நாட்டிலே மேல் வாட்டமாக விட்டு இழுத்திங்கன்னா சரிசமமாக இல்லை, அது கொஞ்சம் நீட்டாகவே வரும். ஏன்னா அஞ்சு அடியில் எடுத்ததுனால அது வந்து நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதேமாரி ஃபுல் ஒயர் எல்லாத்தையும் உள்ளார விட்டு இழுத்துட்டேன். இழுத்து நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிங்க. டைட்டாக பிடிச்சிட்டு இப்போ நம்ம மேலே இருக்க அந்த சுற்று ஒயரை வந்து அதையும் விட்டு இழுக்கணுங்க. இப்போ பாருங்கன்னா அந்த ரெண்டு ஒயரும் சரிசமமாக வச்சு அதே நாட்டில் மேலே வச்சு உள்வாட்டமாக வெளியில் பிடிச்சி இழுக்கணுங்க. இது வந்து சில பேர் பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்டு விட்டு, இப்போ நான் ஒரு நாட்டு தானே நடுவில் சென்டராக ஒரு நாட்டு உள்ள தான் விடுறேன். ஏன்னா இது வந்து அந்தளவுக்கு வெயிட் நம்ம வைக்க போகிறதில்ல, அதனால் இது வந்து அறுத்துக்காது, எந்த பிரச்சனையும் வராதுன்றதால நான் ஒரு நாட்டிலே விட்டுக்கிட்டேன். சில பேர் பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்டு இந்த சந்தில் விட்டால் ரெண்டு நாட்டு தள்ளி விட்டு தான் ஒரு சந்துக்குள்ளே விட்டு இழுப்பாங்க. கரெக்டாக இழுத்து அந்த மாதிரி போட்டாக்கா கூட ஸ்ட்ராங்காக இருக்கும், கைப்பிடி பிஞ்சு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து வெயிட் வைக்க போகிறது இல்லை, அதனால் நான் வந்து ஒரு நாட்டிலே விட்டுக்கிட்டேன். இப்போ அதுமாதிரி எடுத்து ரெண்டுத்தையும் சரிசமமாக வச்சு இப்போ மேல் வாட்டமாக நம்ம ஜடை எப்படி பின்னுறோமோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு ஒயரை அந்த பக்கம் ஒயருன்னு சொல்லி மாற்றி மாற்றி நம்ம வந்து டைட்டாக பின்னிட்டு வரணுங்க. இப்போ டைட்டாக ரொம்ப டைட்டாக பின்னாலும் சரி, கொஞ்சம் லூஸாக பின்னிங்கன்னா கூட வந்து அந்த கைப்பிடி வந்து வள வளன்னு இருக்கும். கொஞ்சம் டைட்டாக பின்னிங்கன்னா கொஞ்சம் கைப்பிடி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஆனால் கொஞ்சம் கைப்பிடி பின்னும் போது சில பேர் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர் கஷ்டம் என்னென்னா அந்த கைப்பிடி போடுறதும் அந்த சொருகிறதும் தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியல. ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா கஷ்டத்தை பற்றி பார்க்கக்கூடாது, அதை எப்படி முழுசாக முடிக்கிறோன்றது மட்டும்தான் எனக்கு அந்த சிந்தனை இருக்கும். அதனால் கஷ்டம் வந்து பெருசாக தெரியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே ஜடை பின்னுற மாதிரி கரெக்டாக பின்னிக்கிட்டு வரேன். அந்த மேலே இருக்கிற சுற்று ஒயரை வச்சு பின்னிக்கிட்டு வரேன். கொஞ்சம் நம்ம கை வந்து ஸ்ட்ரென்த்து இல்லாமல் பின்னும் போது கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்படி தள்ளி தள்ளி விட்டு இழுத்து பிடிச்சி பின்னிக்கிட்டு வரணும். அந்த மாதிரி பின்னிங்கன்னா உங்களுக்கு கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக வந்துருங்க. ஃபுல்லாக பின்னிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த சைடு வளைச்சி கொண்டு போய் அதே மாதிரி இதுக்கு நேராக ரெண்டு நாட்டு தள்ளி நம்ம வந்து விடணுங்க. விட்டு உள்வாட்டமாக இழுத்து ஃபுல்லாக வந்து சொருவணுங்க. கரெக்டாக நம்ம சொருவுறது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து முடிச்சு போட்டு நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்து டைட்டாக முடிச்சை போட்டு சொருவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே கூட சொருவாங்க. ஏன்னா வெயிட் வைக்க போகிற பொருள் இல்லை, அதனால் பிஞ்சிட்டு வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே கூட சொருவிடுவாங்க. ஆக மொத்தம் பார்க்க கூட வந்து அழகாக இருக்கணும். இப்போ நான் அதே மாதிரி இந்த சைடு கொண்டு வந்து சொருவி முடிச்சிக்கணுங்க. அவ்வளோதாங்க. கைப்பிடி போடுறது அவ்வளோ ஒரு கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியான விஷயந்தான். உடனே போட்டுடலாம். அது இந்த பூஜை கூடைக்கு போடுற கைப்பிடிலாம் டக்கு டக்குன்னு போட்டுடலாம், ஈஸியாகவே முடிஞ்சிடும், ரொம்ப டைம் எடுக்காது. ஏன்னா ஒரே ஒரு கைப்பிடி தான் போடுறோம். இது பாருங்கள், இப்போ நான் அதுமாதிரி போட்டுட்டேன். இப்போ இந்த அளவில் போட்டதும் கைப்பிடி கொஞ்சம் லாங்காக இருக்குது. இந்த கூடை சின்ன கூடையாக இருந்தாலும் கைப்பிடி கொஞ்சம் லாங்காக இருக்கும் போது நம்ம வண்டியில் போனால் கூட மாட்டிகிட்டு போகலாம், அழகாக கையிலையும் எடுத்துகிட்டு போகலாம். இந்த கலர் ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்குது, பார்க்க பார்வையாக இருக்குது. கைப்பிடி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் ஒயர் கட் பண்ணி அதில் ஃபுல்லாக வச்சு சொருகி நீங்கள் கொஞ்சம் முடிச்சு மாதிரி போட்டு கட்டி விட்டுட்டிங்கன்னா அது வந்து இப்படி இப்படி தள்ளிலாம் போகாது. கைப்பிடி தள்ளி போகாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. கைப்பிடி போடுறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. நீங்களும் இது போல் போட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் எப்படி கைப்பிடி போடுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.